கொஞ்சம் கடித்தா போதும் உச்சி மண்டை வரைக்கும் அவ்வளோ காரமாக இருக்கும். அதுதான் இந்த காந்தாரி மிளகாய். பார்க்குறக்கு ஆள் சின்னதாக தான் இருக்கான், ஆனால் காரம் பயங்கரமாக இருக்குங்க. நம்ம வீட்டில் வந்து ஒரு மூணு நாலு வகைன்னு நினைக்கிறேன் இந்த காந்தாரி மிளகாய் இருக்குது. இப்போ காமிக்கிற இல்லைங்க, இது வந்து பால் காந்தாரி மிளகாய். பார்க்குறக்கு வந்து அப்படியே கொஞ்சம் வெள்ளை கலரில் இருக்க மாதிரி, லைட் க்ரீன் கலரில் இருக்க மாதிரி இருக்குங்க. மொத்தம் மூணு நாலு வகை இருக்குது. இந்த பால் காந்தாரி மிளகாய் வந்து கேன்சரை வந்து குணப்படுத்தக்கூடிய தன்மை வந்து அதிகமாக இருக்கிற மாதிரியும், அதே மாதிரி கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. இதை பற்றி ஃபுல்லாக எனக்கு டீட்டெயில் தெரிலிங்க. அப்புறம் இந்த காந்தாரி மிளகாய் வந்து மொத்தம் நாலு கலரில் இருக்க மாதிரி இருக்கும். சிவப்பு கலரில் இருக்கும், மஞ்சள் கலரில் இருக்கும், ஆரஞ்சு கலரில் இருக்கும், அப்புறம் பச்சை கலர்லேயும் இருக்கும். செடியோடு பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இன்றைக்கி கோழி பயவுலுக வந்து அதை களை எடுத்து விட்டு போயிட்டானுங்க. ரெண்டு மூணு கிளையும் உடச்சி விட்டு போயிட்டானுங்க. அப்புறம் இந்த காந்தாரி மிளகாய் வந்து ஃபஸ்ட்டு பச்சை கலரில் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து சிவப்பாகி பழுத்துருது. இது வந்து கொஞ்சம் அளவில் பெருசாக இருக்குது. இன்னொன்று இருக்குங்க, அளவில் ரொம்ப சின்னதாக இருக்குது, ரொம்ப குட்டியாக இருக்குது. ஆனால் காரம் பயங்கரமாக இருக்குங்க. லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்க்கலான்ட்டு லைட்டாக பறித்து கடித்து பார்த்தா உச்சி மண்டை வரைக்கும் நட்டுக்குச்சு.